என்ன பண்ணிட்டு இருக்க? இங்கே வா, வந்து இப்படி என் பக்கத்துல உட்காந்துக்க வா. என்ன சாயி நீ வரும்போது இப்படி சிரிச்சுக்கிட்டு வரி, இதுவும் சந்தோஷமான விஷயமா அப்படின்னு தானே யோசிக்கிற? நான் வரும்போது எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆனா ஏன்னு எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு உனக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேக்குறியா? சரி, இப்படி உட்காந்துக்க. ஒரு ஊர்ல ஒரு ஆத்தங்கரை ஓரமா ஒரு முனிவர் ஒரு சின்ன குடில் அமைச்சு அந்த குடில்ல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்ப ஒன்ன மாதிரி ஒரு நபர், யாரு? ஒன்ன மாதிரி ஒரு நபர் அந்த முனிவர்கிட்ட வந்து, முனிவரே, நான் இறந்து போறதுக்குள்ள என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களை எனக்கு நடக்கணும். எப்படி? நான் இறந்து போறதுக்குள்ள என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில நடக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீங்க சொல்லுங்க, அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட அந்த நபர் சொன்னாராம். அதுக்கு அந்த முனிவர் சற்றும் யோசிக்காம, மகனே இங்க வா, இந்த பாத்திரத்தையும் இந்த குவளையையும் நீ பிடி, நேரா பாரு, நம்ம குடில் பக்கத்துல ஒரு ஆறு போய்கிட்டு இருக்கு, அந்த ஆத்துல தண்ணீரும் போய்கிட்டு இருக்கு. நீ என்ன பண்ற அப்படின்னா, தண்ணி இந்த பாத்திரத்துல நிறைய எடுத்துட்டு வா. ஆனா ஒண்ணு, நீ அழுக்கான தண்ணீரை எடுத்துக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த நபரும் அந்த பானையையும் அந்த குவளையையும் எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரை கிட்ட வந்துட்டாரு.
வந்ததுக்கு அப்புறமா எதுக்கு இந்த குவளை, அதை தூக்கி தூர போட்டுட்டு ஆத்துல இறங்கி தன்னோட பாத்திரத்துல அந்த தண்ணீரை மோக்குறாரு. மோந்த உடனே உள்ள பாக்குறாரு, அந்த தண்ணீர் ரொம்ப அழுக்கா இருந்திருக்கு. மறுபடியும் கீழே தண்ணீரை கொட்டிட்டு அந்த பானையை நல்லா சுத்தமா கழுவிட்டு மறுபடியும் தண்ணீரை மோக்குறாரு. மோந்துட்டு பார்த்தா மறுபடியும் உள்ள அழுக்கு. இவனுக்கு ரொம்ப கடுப்பாயிருச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அந்த பானைய அந்த தண்ணிக்குள்ள தூக்கி போடுறான். அப்படி தூக்கி போடும்போது அந்த பானை மிதக்குது. ரொம்ப விரக்தியா திரும்பி பார்த்தா அந்த குவளை அவன் கண்ணுக்கு தெரியுது. அப்ப அவனை யோசிக்கிறான், அடடே இப்பதான் புரியுது இந்த முனிவர் எதுக்கு இந்த குவளைய கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த பானையையும் அந்த குவளையும் கரைக்குள்ள வந்து எடுத்து அதை சுத்தமா கழுவி ஒரு பாத்திரத்துல வச்சுட்டு, பெரிய பானை சின்னோண்டு குவளை, அந்த குவளையில மேலாக்க மிதக்கக்கூடிய தண்ணீரை மட்டும் தூசி இல்லாம அழுக்கு இல்லாம அந்த தண்ணீரை எடுத்து அதை வடிகட்டி அந்த பானையில அவன் நிரப்புறான். இந்த வேலை அவனுடைய பொறுமைக்கு மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கு. இருந்தாலும் விடாமுயற்சியோட பொறுமையோட அந்த பானைய ஒரு வழியா நிரப்பிட்டான். அதை சந்தோஷமா கொண்டுட்டு போய் முனிவர்கிட்ட கொடுத்தான். முனிவரே, நீங்க சொன்ன மாதிரி இந்த பானையில நான் தண்ணீரை நிரப்பிட்டேன். அதே மாதிரி நீங்க என்னோட கேள்விக்கு என்ன பண்ணுங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கு அந்த முனிவர் கேட்டாரு, மகனே, இந்த பானையில நீ தண்ணி நிரப்புறதுக்கு என்னெல்லாம் சவால்களை நீ சந்திச்ச? உடனே சொல்றான், முனிவரே, நீங்க பானை கொடுத்தீங்க, கோவலை கொடுத்தீங்க, நான் கோவலையை தூக்கி போட்டுட்டு பானையோட ஆத்துக்குள்ள இறங்கி தண்ணியை பிடிச்சேன். தண்ணியை பிடிச்சு கையில பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி அழுக்கா இருந்துச்சு. மறுபடியும் தண்ணியை கீழே ஊத்துனேன். கீழே ஊத்துன தண்ணியை மறுபடியும் எடுத்து நல்லா கழுவி மறுபடியும் மோந்தேன். உள்ள பார்த்தா மறுபடியும் அழுக்கா இருந்துச்சு. மறுபடியும் கொட்டுனேன், பானையை தூக்கி போட்டேன். அப்புறம் தான் நீங்க கொடுத்த குவளையோட நினைவு வந்துச்சு. நான் குவளை எடுத்திருந்தேன், பானையை கழுவுனேன், கையில வச்சுக்கினேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துனேன். என்னோட பொறுமைக்கு அது மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. இருந்தாலும் முனிவர் சொல்லிட்டாரு, என்னோட வாழ்க்கைக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு நினப்புல விடாமுயற்சியை கைவிடாம இந்த பானைக்குள்ள இந்த சுத்தமான தண்ணீரை நான் நிரப்பிட்டேன் அப்படிங்கிறார்.
<laughs> அதுக்கு அந்த முனிவர் சொல்றாரு, எப்படி பானை கீழே தண்ணியை நிரப்புனா என்னோட வாழ்க்கையில ஒரு ஒளி தெரியும்னு நீ நினைச்சியோ, அதே மாதிரி எப்படி விடாமுயற்சியோட பொறுமையா அந்த வேலையை செஞ்சியோ, அதே மாதிரி உன்னோட கெட்ட சிந்தனைகளை உன்னோட மனசுல இருந்து நீ வெளியில அனுப்பிட்ட அப்படின்னா உன்னுடைய மனசு தூய்மை அடைஞ்சிடும். அப்படி உன்னோட மனசு தூய்மை அடைஞ்சிருச்சு அப்படின்னா உனக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான நேரத்துல சரியான விதத்துல நடக்கும் அப்படின்னு அறிவுரையை சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம்தான் அவருக்கு எல்லா கெட்ட சிந்தனையையும் மொத்தமா ஒழிச்சு கட்ட ஒரு குறிப்பிட்ட நாட்கள் முடிஞ்சிருச்சு. <laughs> உன்னோட வாழ்க்கையிலையும் சில கெட்ட விஷயங்களை நீ உன்னோட மனசுல இருந்து அடியோட நீ அகற்றிட்ட அப்படின்னா உனக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் உனக்கு தானாக அமையும். சரியா? எதை பத்தியும் நீ கவலைப்படாத. இல்லாமல் அந்த இறைவன் நமக்கு துணையா இருக்கிறாரு. <laughs> சரி, நான் இருக்கிறேன். சரியா? உன்னோட மனசுல இருந்து என்னைக்கு எல்லா கெட்ட விஷயங்களும் வெளியில நீ அனுப்புறியோ அன்னைக்கு உன்னோட மனசு சுத்தமாகும். சுத்தமான மனசோட நீ எந்த பொருள் வேணும்னு நினைக்கிறியோ அந்த பொருள் உன்னோட கைகளுக்கு வந்து சேரும். எதை பத்தியும் யோசிக்காத. எல்லாத்துக்கும் மேல அந்த இறைவன் அவனுக்கு தெரியும் யாருக்கு எதை எப்ப கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணுவான். அவன் ஒருத்தன் இருக்கான் நமக்கெல்லாம் எஜமா. யாருக்கு என்ன பண்ணணும் யாருக்கு என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். அவனை நம்பு, அவன் மேல நீ முழுசா நம்பிக்கை வை. உன்னோட விருப்பங்களும் எளிமையான விதத்துல நிறைவேறும். <laughs> அல்லாஹ் மாலிக்.